نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. صدق الله العظيم. அல்லாஹுவின் பேரருளால் இன்றைக்கு 16வது தராவீஹும் 21 ஜுசுகளும் நிறைவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட பல்வேறு அத்தியாயங்களில் சூரத்து லுக்மான் என்று ஒரு குர்ஆனிலே ஒரு அத்தியாயம். லுக்மான் இவர் நபியாக இருந்தார் என்றும், சில பேர் இவர் நபி அல்ல, அன்றைக்கு வாழ்ந்த ஒரு ஹாக்கிம் அறிவாளிகளில் ஒருவர் என்றும், சில வலி உள்ளாக்கள் என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்களில் இவர்கள் சம்பந்தமாக தப்சீர்களிலே எழுதி தருகிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு லுக்மான் என்பவர் அல்லாஹ்விற்கு பொருத்தமானவர் என்பது மட்டும் தெரிய வருகிறது. ஏனென்றால் அல்லாஹ் சூரா குர்ஆனில் அவர்களை அத்தியாயமாக வைத்திருக்கிறான். லுக்மான் சூராவில் பல்வேறு ஆயத்துக்கள் இல்லாமல் அந்த லுக்மான் என்கிற பெயரை மாத்திரம் எடுத்துக்கொள்கிறோம். அந்த லுக்மான் சூராவிலே தன்னுடைய பிள்ளைக்கு அவர் செய்த உபதேசம் என்று ஒரு வார்த்தை வருகிறது. அவர் பல்வேறு விஷயங்களை தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தார். அதில் ஒரு வார்த்தை, இது கால லுக்மானுல் இப்னிஹி வஹுவ யஇதுஹு, அவர் தன்னுடைய பிள்ளையை கூப்பிட்டு உபதேசித்தார், பேசினார், நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்தார் என்று அந்த ஆயத்து வருகிறது. அல்லாஹ்விற்கு நீ இணை வைக்க வேண்டாம், நீ பொய் சொல்ல வேண்டாம், அல்லாஹ் உன்னை பார்க்கிறான், பெருமையாக நடக்க வேண்டாம், பெற்றோருக்கு மாறு செய்ய வேண்டாம், கழுதையை போல கத்தி பேச வேண்டாம் என்றெல்லாம் ஒரு குழந்தைக்கு அவர் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நன்னடத்தையான தகப்பனாய் அல்லாஹ் இந்த லுக்மான் என்கிற பெயரை பதிவு செய்கிறான். நாம் யோசிக்கிறோம், ஒரு குழந்தையை பெறுவதை விட அந்த குழந்தை பெறுகிற போது அதை நல்ல முறையை வளர்க்கக்கூடிய தகப்பன் தாய், இதை மார்க்கம் ரொம்ப எதிர்பார்க்கிறது. குழந்தையை வளர்க்கிற போது ஒழுக்கத்தோடு வளர்க்க வேண்டும். ஏனென்றால் குழந்தை வளர்ப்பு என்பது இங்கே அமானிதம், அவனுக்கு இபாதத்து. பொதுவாக தர்பியத்துல் அவுலாத் என்று சொல்லுகிற குழந்தை வளர்ப்பு மனிதனுக்கு மட்டும்தான். உலகத்தில் எந்த மிருகமும் ஆண்டு கணக்கில் வைத்து குழந்தையை வளர்க்காது. கொஞ்ச காலம் பால் குடி காலம் வரை வைத்திருக்கும், பிறகு தங்களுடைய பிள்ளைகளை பிரித்து விடும். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் அவனை ஒழுக்கத்தோடு வளர்த்தல், பராமரித்தல், அவர்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுத்தல், நிக்காக செய்து வைத்தல், நிக்காவுக்கு பிறகு அந்த பிள்ளை இந்த தாய் தகப்பனை பார்த்து கொள்ளுதல், கடைசி வரை அவர்களுக்கு துவா செய்தல் என்கிற ஒரு வளர்ப்பினுடைய பரிமாற்றம் இப்படியெல்லாம் மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆகவே நீங்கள் எப்படி நல்ல ஒழுக்கத்தை கொடுத்து நீங்கள் அந்த பிள்ளைகளை வளர்ப்பீர்களோ, அதுபோல் நாளை மறுதடவை உங்களை முடியாமல் பலகீனமாக இருக்கிற போது அந்த ஒழுக்கத்தோடு உங்கள் குழந்தை உங்களை பார்த்து கொள்ளும். எதுவுமே தெரியாமல் அல்லாஹ் ஒரு கையிலே ஒரு குழந்தையை பிறக்கிறான். மனிதனுக்கு மட்டும்தான் எதுவுமே தெரியாமல் பிறக்கப்படுகிறது. ஆனால் உலகத்தில் எல்லா விலங்குகளும் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டுதான் பிறக்கிறது. ஒரு குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு அஹ்ரஜுக்கும் மின் புத்தூனி உம்முஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. உங்களுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து நாங்கள் வெளியேற்றுற போது உங்களுக்கு எதுவுமே தெரியாத நிலையில்தான் வெளியேற்றினோம், அதற்கு பிறகுதான் நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். பிறக்கிற குழந்தைக்கு அழகு மட்டும்தான் தெரியும், சிரிப்பு கூட அதற்கு பிறகுதான் கற்றுக்கிறான். பிறந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் மிருகங்கள் அப்படி அல்ல, பிறந்த உடனே எழுந்து நிற்கும், நீச்சல் அடிக்கும், சில விலங்குகள் ஓடக்கூட செய்யும். இதுவெல்லாம் அல்லாஹ் தாலா அந்த விலங்குகளுக்கு பிறக்கிற போதே எல்லா நல்லது கெட்டதையும் சொல்லி வைத்திருக்கிறான். எதிரி யாருன்னு தெரியும், நண்பர் யாருன்னு தெரியும், யாரை பார்த்தா ஒளிஞ்சுக்கணும்னு தெரியும். இதுவெல்லாம் அல்லாஹ் அதனுடைய படைக்கிற போதே அவனே கற்றுக் கொடுத்து விட்டான். ஆனால் மனிதனுக்கு அப்படி தெரியாது. நல்லது கெட்டது தாய் தகப்பனாக இருந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுகிற போது அந்த பிள்ளையுடைய உள்ளத்திலே பதியும், கெட்ட விஷயத்தை சொல்லிக் கொடுத்தாலும் பன்மடங்கு பதியும். அதனால்தான் சுவர்க்கத்திற்கு தகுதியாக அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுத்து இதை வளர்த்து மீண்டும் சொர்க்கவாதியாக ஆக்கி எனக்கு தா என்று அல்லாஹ் நம்முடைய கையிலே ஒரு குழந்தையை ஒப்படைத்திருக்கிறான். ஹதீஸில் வருகிறது, யுத்அன் நாசு யௌமல் கியாமத்தி பிஆபாஇஹிம் வ உம்முஹாத்திஹிம். நாளை மறுமையிலே விசாரணைக்கு அழைக்கிற போது அந்த பிள்ளையினுடைய தாயையும் தகப்பனையும் சேர்த்தே அழைக்கப்படும். விசாரணையின் போது பக்கத்திலே வைத்து கொண்டே விசாரிக்கப்படும். ஒவ்வொரு நல்லதற்கும் அல்லாஹ் அவர்களை பாராட்டுவான், ஒவ்வொரு கெட்டதற்கும் அவர்களை பார்த்து அல்லாஹ் தாலா ஒரு மோசமான வளர்ப்பை பார் என்று சொல்லி சொல்லியே அல்லாஹ் தாலா தண்டனை கொடுப்பான் என்றெல்லாம் ஹதீசுகளிலே வருகிறது. ஆகவே ஒரு விஷயத்தை நாம் வாங்குகிற போது அதை மீண்டும் அமானிதமாக ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பொருளை பாதுகாக்க வேண்டும். அதே போலத்தான் அல்லாஹ் இந்த பிள்ளைகளை மீண்டும் ஒப்படைக்க வேண்டும், அதுவும் சொர்க்கவாதியாக ஒப்படைக்க வேண்டும் என்று அல்லாஹ் அமானிதமாக கையிலே கொடுத்திருக்கிறான். பணத்திலே மோசடி, யாராவது மோசடி செய்து விட்டால் அவர்களை நாம் தாங்கிக் கொள்ள மாட்டோம். நாம் ஒரு சட்டை தைக்க கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த சட்டையை நாம் நினைக்காததை போல தச்சு கொடுத்தால் அதை நாம் உடுத்த மாட்டோம். ஒரு இடம் வாங்கி கட்டுகிற போது ஒரு நல்ல முறையிலே கட்டித்தர சொன்ன என்ஜினியர் நமக்கு அல்லாமல் வேறு விதத்திலே கட்டி கொடுத்தால் அதை நாம் ஒத்துக்கொள்ள மாட்டோம். அதே போலத்தான் அல்லாஹ் வளர்க்க சொல்லி நம்முடைய கையிலே கொடுத்திருக்கிறான். சொர்க்கவாதியாக வளர்க்காமல் நரகவாதியாக போக்கிரித்தனமாக வளர்த்தால் அல்லாஹ் நாளை மறுமையில் நாம் சொர்க்கவாதியாக இருந்தாலும் பிள்ளைகளை கொண்டு அவன் ஒத்துக்கொள்ள மாட்டான், நரகத்திற்கு போகச் சொல்லுவான் என்பது ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் தான் குழந்தைகளோடு இன்றைக்கு பேச வேண்டும், தர்பியத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும், அவங்களுக்கு நேரம் ஒதுக்கணும். குழந்தைகள்கிட்ட இன்னைக்கு பேசுறதே இல்லை. அது என்ன செய்யுது, என்ன படிக்குது, என்ன எதுவுமே தெரியல. இன்னைக்கு அவர்கள் கைபேசியோடு விடப்பட்ட அனாதைகளாக இருக்கிறார்கள். குழந்தைகளோடு பேசணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளோடு பேசிய ஹதீசுகள் ஆயிரம், குழந்தைகளோடு உபதேசத்தை சொல்லி கொடுத்த ஹதீசுகள் நிறைய இருக்கிறது. எப்படி சாப்பிடணும், சாப்பிட்றப்ப என்ன செய்யணும், என்ன சொல்லணும், எப்படி உட்காரணும், தொழுகிறது எப்படி, எப்படி பேசணும், எதை சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளை பார்க்கிற போது சொல்லிக் கொடுப்பார்கள். இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு குழந்தைகள்கிட்ட பேசுறதுக்கு நேரமே ஒதுக்குறதே இல்லை. சில பேர்லாம் அந்த குழந்தைய பார்த்தாவே அவனுக்கு அலர்ஜி ஆயிரும். இப்படி தூக்குறப்பவே ஒரு மாதிரி சூட்கேஸை பிடிச்சி தூக்குற மாதிரி தான் பிள்ளைய தூக்குவார். ஏன்னா பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு தாய் ஒரு தகப்பன் நல்ல முறையில் உட்கார்ந்து பேசுவதற்கே இன்றைக்கு நேரம் இல்லாமல் பணம் என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நல்ல குழந்தைகளை உருவாக்குவதற்கு தவற விட்டு விடுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வருகிற போது பிள்ளைகளை தூக்கி வைத்து கொண்டு கொஞ்சுவார்கள், அவர்களை அணைத்துக் கொள்வார்கள் என்றெல்லாம் ஹதீஸில் இருக்கிறது. ஒரு உலகத்தின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுக்கு அவங்களுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நேரம் இருந்துச்சானே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வீட்டுக்குள்ளே உட்கார வைத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யானையை போல குனிந்து கொண்டு பேர பிள்ளைகளை தூக்கி முதுகிலே வைத்து கொண்டு யானையை போல வீட்டை ரவுண்டு வருவதும் அவர்களுக்கு பேசி உபதேசிப்பதும் இதெல்லாம் ஹதீஸில் வருது. இன்னைக்கு நம்ம வந்து அவ்வளோ வேலை இருக்குது இவ்வளோ வேலை இருக்குன்னு சொல்கிறோமே தவிர பிள்ளைகளிடத்தில் நாம் உட்கார்ந்து நேரம் கொடுப்பதில்லை. ஆகவே நல்ல குழந்தைகளை நாம் உட்கார்ந்து பேசி அவர்களோடு சொல்லுகிற போதுதான் அந்த தர்பியத் என்பது உண்டாகும். ஹஜ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் குறித்து குர்ஆனிலே அந்த குழந்தைகள் குறித்து வந்திருக்கிறது. கடைசியிலே அவன் இஸ்லாத்தை எதிர்த்து விட்டு கப்பலிலே ஏற மாட்டேன் என்று சொன்னபோது கப்பலை கிளப்பச் சொல்லி அல்லாஹ்வுடைய உத்தரவு, கடலிலே அந்த மலையின் மீது அவர்கள் ஏறிக்கொண்டு அந்த பிள்ளைகள் அதில் ஒருவர் ஏறமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். கடைசியாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை கனத்த இதயத்தோடு எடுத்துக்கொண்டு போகிறார்கள். போகிற போது இறுதியாக வெள்ளம் அலைகளை போல் வந்து அது அப்படியே அவனை சுருட்டி இழுத்து கொண்டு கடலுக்குள்ளே போகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலில் இருந்து பார்த்து கொண்டு சொன்னார்கள், இன்ன பினி மின் அகலி, என் குடும்பத்திலிருந்து ஒரு என் புள்ள போறானே, கப்பலில் இது ஏறி இருந்தா காப்பாத்திருப்பனே அப்படின்னு சொல்லி பெத்த பாசம் கத்தினார்கள். குர்ஆனிலே வருகிறது, யா நூஹ், நூஹே இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், என் குடும்பம்னு நீ சொல்ற, அவன் உன் குடும்பமே கிடையாது, அவன் பிள்ளையே கிடையாது. ஏன்? இன்னஹு அமலும் கைர சாலி, நிச்சயமாக அவனிடத்தில் எந்த விதமான நல்ல அமலும் இல்லை, நல்ல ஒழுக்கமும் இல்லை. ஒரு நபிமார்களின் குடும்பத்திலே பிறந்து கொண்டு நல்ல ஒழுக்கம் இல்லாமல் இவன் இருப்பது அவன் குடும்பத்துக்கே அசிங்கம், அவன் குடும்பம்னு சொல்லாத என்று அல்லாஹ் பதில் சொல்லுகிறான். இங்கே கவனத்தில் வைப்போம், ஒரு குழந்தையை நாம் ஒழுக்கவாதியாக, தொழுகையாளியாக, ஒரு சாலிகின்களாகத்தான் உருவாக்க வேண்டும். நம்ம வந்து இன்னைக்கு நம்மளே வந்து வேற மாதிரி உருவாக்குறோம். தலையை முடியில வெட்ட சொல்லாம இன்னைக்கு அவனே வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களே நீ இப்படி வெட்டுறா, இப்படி கோடு போடுறா என்றெல்லாம் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்குறோம். அது ஒரு ஒரு ஸ்டைலாக நாம் நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காத எதுவுமே அது ஒரு சாபத்துக்குரிய செயலே தவிர அது ஸ்டைலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இன்னைக்கு வந்து ஆடை விஷயங்களில், பெண்கள் ஆடை விஷயத்தில், ஆண்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய விஷயங்களில் இதெல்லாம் கண்காணிக்கணும். கண்காணிக்காமல் அந்த பிள்ளைகளை வந்து நம்ம இஷ்ட ரேசிக்கு வளர்த்தோம்னு சொன்னால் நாளைக்கு அது நமக்கு கண் குளிர்ச்சியாக வராது, கண்ணுடைய வேதனையாக அது ஒரு உறுத்தலாக வந்து நிற்கும் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளோடு பேசுங்கள் என்று சொன்னார்கள். நல்லதை சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். பொய் சொல்லி அந்த குழந்தைகளை கூப்பிட வேண்டாம், பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லி கூப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். உண்மை பேசுவதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். குழந்தைகளுக்கு சாப்பிடக்கூடிய விஷயங்களில் ஒழுக்கத்தை, அதனுடைய தனிச்சிறப்புகளை, இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை காட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அதே மாதிரி குழந்தைகளுக்கு மத்தியில் நீங்கள் பாகுபாடு காட்ட வேண்டாம், ஒருத்தர் ஒருத்தர் மாதிரி, உணர் பிள்ளை உணர் மாதிரி என்று காட்ட வேண்டாம் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். உண்மையை பேச கற்றுக் கொடுத்தார்கள். உண்மையை பேச நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நீங்களே பொய் சொன்னாலும் அந்த புள்ளை உங்களை வந்து திருத்தும், அந்த புல்லை விடாது. நீங்கள் வந்து உண்மையை பேச கற்றுக் கொடுத்தீங்கன்னா அந்த புல்லை வந்து உங்களை வந்து மாற்ற விடாது. அதனால் நம்ம இது விஷயத்தெல்லாம் கவனத்தில் வைக்க வேண்டும். சூரா லுக்மான் நமக்கான சிந்தனை, ஒரு குழந்தையை ஒழுக்கசாலியாக வளர்த்தல், அதில் அந்த பிள்ளைகளுக்கு நேரம் ஒதுக்கி பேசுதல், இந்த ரெண்டும் இந்த ஆயத்தின் வழியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பிள்ளைகளை குர்ஆன் சொல்வதை போல அல்லாஹும்ம அஸ்லிஹ் லனா ஃபீ துர்ரியத்தினா, எங்கள் குழந்தைகளை எங்களுக்கு சாலிகின்களாக சீர்படுத்தி கொடுப்பாயாக என்கிற துவாவை தொடர்ந்து செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் கபூலாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.